உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜூலை பதிமூன்றாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். சனி வக்கரம் என்றால் என்ன? பொதுவாகவே ஒரு ஒரு கிரகம் வக்கரம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னங்க இது, ஒரு மனிதர்கள்ல சொல்றோம் வக்கர புத்தியா நடந்துக்கிறாரு எல்லாம் சொல்றோம். வக்கரம்னா என்னன்னா தன் இயல்பு நிலைக்கு எதிராக நடந்து கொள்ளுதலை தான் நம்ம வக்கரம் என்று சொல்லுவோம். இதுல என்ன ஒரு விஷயம்னா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நார்மல் பயிற்சியை விட, நார்மலாக தரக்கூடிய அனுகிரகத்தை விட வக்கர பயிற்சியின் பலன்கள் சற்று கூடுதலாக இருக்கும். வக்கர காலம் என்பதே வெறும் மூணு மாசம்தான். அந்த சனியினுடைய பாவகம் என்னவோ அவருக்கு ஒரு இதை பார்த்து ரெண்டு கூடையவன் அப்படின்னா அதுக்கு வக்கரம்னா மைனஸாக பலன்களை செய்யும். பணத்தை தரக்கூடியவர் பணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். தொழிலை விருத்தி செய்யக்கூடியவர் தொழிலை முடக்கக்கூடிய வேலையை செய்ய போகிறார். அந்த வகையில நீங்க புரிஞ்சுக்கணும். அதே நெகட்டிவான ரோல்ல ஃபார் எக்ஸாம்பிள் சிம்ம ராசிக்காரங்க உதாரணமா சொல்றேன், அஷ்டம சனியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரொம்ப பிரச்சனைக்குரியது, கண்டக சனியாக இருக்கு, ஏழரை சனியாக இருக்கு, ஜென்ம சனியாக இருக்கு. அது வக்கரமாகும் பொழுது பாசிட்டிவ் ஆகிவிடும். அதாவது minus into minus equal to plus, plus minus ஆனா மைனஸ், அவ்வளவுதான், இதுதான் கான்செப்ட். ஸோ இந்த வக்கர பயிற்சியை சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடத்துகிறார். மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பத்திற்கு வக்கர பயிற்சி அடைகிறார். அடைந்த சனி நவம்பர் இருபத்தெட்டு வரை கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நாள், எத்தனை நாள் கணக்கு போடுங்க, July to August, August to September, September October, October November, November December, கிட்டத்தட்ட வந்து நவம்பர் இருபத்தெட்டுனா ஆச்சு டிசம்பர், அவ்வளவுதான். டிசம்பர் ஒன்று வரைக்கும்னு வச்சுக்கலாம். அது வரைக்குமே உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைவதற்கு அத்தனை நாள் ஆகும், திரும்ப ஹோம் பேக் வர்றதுக்கு. ஸோ அப்போ என்ன நடக்கும் என்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் உங்களுக்கு மீண்டும் பழையபடி செல்வங்கள் வளங்கள் வரப்போகிறது. அப்பா ஏழரை சனி வந்துச்சுன்னு பயந்துட்டேன், அப்பா என்னை விட்டுட்டு போயிடுச்சுடா என்று நினைக்க போகிறீர்கள். அல்லது யாருக்கெல்லாம் என்னது திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து அடுத்த ரவுண்டா என்று நினைக்கிறவர்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். விருச்சிக ராசிக்காரர்கள், என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இவர்களுக்கு இந்த சனி வக்கரம் என்ன தரும்? ஐந்தாம் வீட்டிலே சனி. சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது வக்கரம் பெற்றால் என்ன ஆகும்? இந்த சனி முதல்ல யாரு? மூன்று நாலு கூடியவர். மூன்று நாலு கூடிய சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் எல்லாம் ஏற்படும்? மூன்று கூடியவராக இருக்கிறார், நான்கு கூடியவராக இருக்கிறார், ஐந்திலே வக்கரம் பெறுகிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா, இந்த மூன்றாம் இடம் என்பது சகோதர பாவத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்ப சகோதர பாவங்களால் தேவையற்ற பிரச்சனைகள், நல்லா தான் சார் இருந்தேன், என்னன்னே தெரில, எங்கள் அண்ணன் தான் சும்மாவே கோச்சிக்கிறான் சார், எதுக்கு எடுத்தாலும் சொத்து பிரித்தா அவனுக்கு மட்டும் நான் தரமாட்டேன்னு நம்புறான். அண்ணா தம்பிக்குள்ள பெரும்பாலும் பிரச்சனைகளே எதில் வருதுன்னா பணத்தால் தான் வருது சார். அண்ணா தம்பின்னு கிடையாது சார், உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு பணத்தால் தான் பிரச்சனை வருது. நல்ல நட்பு நல்லா போயிட்டு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் வச்சு பாருங்க, அந்த நட்பு வீணா போயிடும். நல்ல நல்ல நட்பெல்லாம் பிரிக்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? பணங்கிற ஒரு சக்தி தான் நல்ல நல்ல நட்பை பிரிக்குது. உயிர் காதலாக இருப்பாங்க, உண்மையாக லவ் பண்ணுவாங்க, இவர் காசு கொடுத்து பழக்கிடுவார். ஒரு கட்டத்தில் இவரால் காசு கொடுக்க முடியாதப்ப அந்த காதல் பிரிஞ்சிடும். இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த பொருளாதாரம் தான். ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த நான்கு மூன்று கூடியவன் வக்கரம் பெறும் பொழுது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்க அண்ணன் ஓப்பனாகவே கேட்பார், வீட்டிலேருந்து வர்ற வருமானம்லாம் சில பேர் குத்தகை கொடுத்துருப்பீங்க, இடம் உங்களில் வயல், அதுலேருந்து வர்ற பணம் பாகம் தனியாக பிரியணும். அவர் அமெரிக்காவில் இருப்பார், எல்லாத்தையும் நீயே ஊரில் சாப்பிட்ற. சரி, எல்லாமே ஒரு உருவகம்தான். இப்போ இங்கே இருக்கிறவங்க கேட்டு பாருங்களேன், என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு என்னப்பா நீ அமெரிக்காவில் இருக்க, உனக்கு என்னப்பா நீ அமெரிக்காவில் இருக்க, நல்லா சம்பாதிக்கிறம்பாங்க. அமெரிக்காவில் இருக்கிறவங்களை கேளுங்க, உனக்கு என்னப்பா ஊரோடையே அப்பாவோட லேண்ட் இருக்குது, மொத்த காசு நீயே எடுத்துக்கிற, மொத்த விவசாயம் எல்லாம் நீயே ஊரோடு இருந்து ஜாலியாக இருக்க, நான் தான் அமெரிக்காவில் வந்து கஷ்டப்படுறேன் அப்படிம்பாங்க. இக்கரைக்கு அக்கறை பிரச்சனை வெளிநாட்டில் ஒரு நம்ம நம்ம பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அது எத்தனை உண்மை தெரியுமா? இக்கரைக்கு அக்கறை பச்சை. காரணம் என்னவென்றால், உள்நாட்டில் இருப்பவர்கள் வெளிநாட்டில் இருக்கவங்கள கம்ஃபர்ட்னு நினச்சிக்கிறோம், வெளிநாட்டில் இருப்பவர்கள் உள்நாட்டில் இருப்பவங்கள கம்ஃபர்ட்னு நினச்சிக்கிறாங்க. உண்மையிலே யாருமே கம்ஃபர்ட் கிடையாது. பொருளாதாரம் யார் கையில் இருக்கோ அவங்க அத்தனை பேரும் கம்ஃபர்ட், அவ்வளோதான். வா ஒரு சிம்பிளான லா ஒன்றே ஒன்று தான், பொருளாதாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்கெல்லாம் கம்ஃபர்ட். அப்போ என்ன நடக்கிறது என்றால், ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று நாலு கூடியன் வக்கரம் பெறும் பொழுது உடன் பிறந்தவர்களால் சண்டை. அப்போ உடன் பிறந்தவங்க சண்டை போடும்போது, அண்ணா ஈர்னே வரேன், இப்போ எதுக்கு நமக்கு சொத்து விடு, நீ உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், அப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்துக்கலாம். சுமூகமான உறவுகளால் இதை சரி பண்ணுங்க. சார் நிறைய பேர் கமெண்ட்ல போடுற பதிவே என்ன நினைக்கிறீங்க சார்? நீங்கள் நான் சார் ஒரு ஒரு பதிவில் ஒரு ஒரு மாதிரி பேசுறீங்க, திடீர்னு நல்லா இருக்குன்னு பேசுறீங்க, திடீர்னு சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருங்கிறீங்க. உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல சார். கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியாது. ஏன் சொல்லுங்க? நீங்கள் யாரும் டைட்டிலே பார்க்க மாட்டேங்கிறீங்க. இது சனி வக்கரம் எத்தனை நாள்? நவம்பர் வரைக்கும் இது பொருந்தும். குரு பயிற்சி எத்தனை நாள்? ஒரு வருஷத்துக்கு பொருந்தும். ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு பொருந்தும். அதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எந்த பயிற்சி எது சொன்னாலும் உங்களுக்கு லைஃப் டைம்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அது லைஃப் டைம் கிடையாதுங்க. அப்போ நான்கு கூடிய ஒரு வக்கரம் பெற்றா என்ன ஆகும்? ரொம்ப மோசமான ஒரு டைம். விருச்சிக ராசிக்காரர்கள் ஏற்கனவே நாலுல ராகு, நாலாம் இடம் என்பது கற்பு, நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மேன்மை, ப்ரமோஷன் எல்லாம் இந்த நாலு தான். இந்த நாலு வக்கரமானா என்ன ஆகும்? ஹையர் எஜுகேஷன் ஸ்டாப் ஆகிடும். இந்த நாலு வக்கரமானா என்னென்ன ஆகும் தெரியுமா?
கற்பு ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸ் வரும். என்ன ப்ராப்ளம்? சந்தேகப்படுவாங்க. என்ன அவங்க கூட என்ன பேச்சு உனக்கு, என்ன கவிதா கூட உனக்கு என்ன பேச்சு, யாருமா அந்த கவிதா? அதாவது நம்மளா ஒன்று புரிஞ்சுக்கிறது, அவங்க சொல்ல வந்ததே வேற, நம்ம சொல்ல வந்தது வேற. உன் கூட இருக்க எனக்கு பிடிக்கல, நான் உன்னை விட்டு போறேன்னு நினைச்சது புரிஞ்சுக்கிட்டு நீங்க லவ் பண்றதா நினைச்சு சுத்திட்டு இருக்கீங்க. இந்த நான்காம் இடம் என்பது என்னன்னா இந்த கற்பு. இந்த கற்புல வந்து என்ன நடக்கிறது, நான்கு கூடிய வக்கரமாகும் பொழுது அதுலேயே தான் பிரச்சனை வரும். சார் எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இப்படி தான் என்ன பண்ணுவார், எதா இருந்தாலும் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு தான் பேசுவார் அவர். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், அப்படி பேசாதீங்க சார், ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாலியாக பேசுவாங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்க கேட்டாங்கன்னா நாளைக்கு மாத்திரம் அந்த ஃப்ரெண்ட்ஸை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அவர் ரொம்ப டிரான்ஸ்பரண்டாமா, எல்லார் முன்னாடியும் ரொம்ப சுத்தபத்தமாக இருக்காராம். அதனால் அப்படி காட்டிக்குவார், ஒய்ஃப் முன்னாடி பேசுகிறார். பேசினவர் தான் நாலு கூடையவர், யாருன்னே தெரில. யாரோ கிளையண்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க, வணக்கம் வணக்கம், நான் தான் பிரியா பேசுகிறேன், சொல்லுங்கள். என்னங்க தெரியாத மாதிரி பேசுகிறீங்க, உங்களை எனக்கு தெரியாதா? அது ஏதோ ராங் நம்பர் பண்ணியிருக்கு. இவர் இந்த லவுட் ஸ்பீக்கர் போட்டோன்னா அவங்க ஒய்ஃப் யார் இது, இன்னும் இவ்வளோ உரிமையாக பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் தான், நான் தாங்க பிரியா பேசுகிறேன். சரிம்மா நீங்கள் பிரியா தெரியுது, எனக்கு ஏம்மா ஃபோன் பண்ணீங்க, நான் தானே உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா தெரியாதா? இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவா பாருங்க, அடிச்சு கேட்பாங்க அப்பயும் சொல்லிடாதீங்க, என்னடா சொல்லக்கூடாது, இந்த கொலை வத்தாக சார் அவன் வருவான் அப்படிங்கிற மாதிரி. நாலு குடையன் வக்கரம் பெறும் பொழுது என்ன கேஸுன்னே தெரியாது, அந்த கேஸ்லயே பிஸியாவே இருப்பீங்க. இப்போ நான் என்ன பண்ணோம், நீங்களே ஃபோன் பண்ணி பிரியா கிட்ட நீ யாருன்னு கேட்டுருங்க. அப்புறம் போய் பார்த்தா ஹலோ வணக்கம், இது கும்பகோணம் தானே? ஏம்மா இது கும்பகோணம் இல்லைங்க, சென்னைங்க, ராங் நம்பரா நீங்க? கொஞ்ச நேரத்துல குடும்பத்திலே ரெண்டாக்கி விடு. ஒரு மனுஷன் பிரச்சனை ஆகணும்னு முடிவு பண்ணிட்டா கும்பகோணத்துல இருந்தும் கால் வரும், எங்கிருந்து வேணாலும் கால் வரும், குவைத்துல இருந்தும் கால் வரும். மொத்தத்துல ராகு விளையாடணும்னு முடிவு பண்ணிட்டார். அப்ப நான்காம் இடத்துல ராகு வரும் பொழுது, ராகு கூடிய வக்கரம் பெறும் பொழுது அன்னெசரி கால்ஸை அவாய்ட் பண்ணுங்க, ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடம்னா விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்க மட்டும்தான் வேள்விகள் நடக்கிறது, தினசரி நடக்கிறது. இந்த ஸ்ரீமடத்திலே உங்களுடைய குறைகளெல்லாம் சொல்லி உங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.